ஒரு மனிதன் குறிப்பிட்ட வயது வரும் பொழுது கை கால் வலியால் அவதிப்படுகிறான். அவனுடைய உடல் உறுப்புகள் சில நேரத்தில் செயல்படாமல் போய்விடும். வலியால் வேதனையால் கஷ்டப்படும் மக்கள், தீய சக்தியால் பாதிக்கப்படும் மக்கள் தேடி வரும் இடமாக சென்னை போரூரில் ராஜராஜன் தெரு, காரம்பாக்கம், பொன்னி நகர் அருகில் அமைந்திருக்கக்கூடிய ஐயா கோவிலில் மக்கள் படையெடுப்பதுண்டு. தன் பிரச்சனைகளுக்கும் தன் வலிகளுக்கும் இவ்விடத்தில் சென்றால் தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் வருகிறார்கள். ஒரு சில மக்களுக்கு தீர்வு உடனே கிடைக்கிறது, ஒரு சில மக்களுக்கு வலிகள் உடனே தீர்கிறது. நம்பிக்கை இருந்தால் இவ்விடம் நீங்கள் தேடும் வலிகளுக்கு உண்டான தீர்வாக கூட அமையலாம். இது இறைவன் உங்களுக்கு தரும் வாய்ப்பு. இவ்விடத்தில் அன்னதானம் போட்ட பிறகு மட்டுமே இங்கு மக்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. தண்ணீரும் விபூதியும் மருந்தாகும் அதிசயமாக இவ்விடம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் விருப்பப்படும் காணிக்கை மட்டுமே இவ்விடத்தில் பெறப்படுகிறது. நம்பிக்கை இருந்தால் ஒரு முறை சென்று முயற்சி செய்து பாருங்கள். உங்களுடைய வலிகளுக்கு இவ்விடம் தீர்வாக கூட அமைந்து விடலாம்.
எங்க இருந்து?
சேலம்மா. நான்
ஐயாவை எதுல பார்த்துட்டு?
யூடியூப்பில் பார்த்தேன்.
என்ன வலிக்காக வந்தீங்க?
இல்லை, முட்டியில் லைட்டாக வலி இருந்துகிட்டு இருந்தது. ப்ராப்பராக சிட் பண்ணாமல் முடிஞ்சிருந்தது. அப்போ யூடியூப்பில் பார்த்தோன்னே சரி சாரை பார்க்கணும்னு சொல்லி, ஐயாவை பார்க்கணும்னு சொல்லி இப்போ நேராக வந்துட்டேன் நான்.
வலி இப்ப பரவாயில்லையா?
ஓகே, ஃபைன், நல்லாயிருக்கு.
ஐயாவோட அன்னதானம் எல்லாம் எப்படி?
அது வேணாம் வேணாங்க வச்சுட்டாரு, போதுங்கிறத தாண்டி வைக்கிறாரு.
ஐயா காசு ஏதாவது வாங்க?
இல்லை, nothing.
உங்களுக்கு திருப்தியா இருக்கா ஐயா?
I am full satisfy.
எங்க இருந்து ஐயா வரீங்க?
நான் இது கத்திப்பாரா ஜங்ஷன் கிண்டியிலேருந்து வரேன்.
ஐயாவை எதுல ஐயா பார்த்துட்டு வரீங்க?
இதில் யூடியூப்ல தான் பார்த்துட்டு இருந்தேன்.
என்ன வலிக்காக வந்து?
இல்லை, இதில் கால் வலிக்கு தான் வந்தேன். பெயின் ஓவராக இருந்தது. ஒரு 6 மந்த்தாக தான் இருக்குது. ஆஃபீஸ் போக முடியல, எங்கேயுமே போக முடியல. நான் ஒரு 3 மந்த்ஸாக ரெஸ்ட்டில் தான் இருக்கேன். இப்போ வந்து இங்கே உள்ளே வந்தோடனே ஐயா கொடுத்த உடனே ரிலீஃப் ஆயிருக்கு. ஒரு 75% ரிலீஃப் ஆயிடுச்சு. பரவாயில்ல, இப்போ நடக்கிற மாதிரி வந்திருக்கு.
சரி வரீங்க?
நான் கேகே நகர்லேருந்து வரேங்க.
ஐயாவை எதுலமா பார்த்துட்டு வரீங்க?
ஐயா முன்னாடியே தெரியும். ஆனால் இதில் யூடியூப்ல பார்த்து தான் இப்போ வரேன். இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வரேன்.
என்ன வலிக்காக வந்தீங்க?
எனக்கு இடுப்பு வலி, முட்டி வலியெல்லாம் இருந்ததுங்க. போக மாட்டேங்குது. நைட் தூக்கம் கிடையாது. அதனால சரி இதை பார்த்துட்டு பையனுக்கும் கொஞ்சம் உடம்பு முடியல, அவனையும் கூப்பிட்டு வந்திருக்கேன். சரி ஐயா பார்த்துட்டு வரலாம். ஆனால் இந்த மாதிரி எங்கேயுமே பார்த்ததில்ல.
ஐயா வந்து நல்லா செய்கிறாங்க. நல்ல தர்மமும் நல்லா நடக்குது. ஐயா இருக்க இடத்துல தர்மமும் நல்லா நடக்குது. காசும் வாங்கலை ஐயா. ஐயா எப்போதுமே அந்த குணம்தான் ஐயாவுக்கு. எங்கே போனாலும் அவர் காசு வாங்குதுன்னா அவருக்கு பிடிக்காது. அவங்களா பார்த்து விருப்பப்பட்டு கொடுத்தாதான் அந்த காசை வாங்குவார். அதான் ஐயாவோட இது. இங்கே வந்து நல்லா பண்ணுறாங்க. எல்லாம் அவன் அருளால நடக்குது எல்லாமே. நன்றிங்க. இந்த மாதிரி ஒரு இடம் நம்மளுக்கு கிடைச்சிருக்குதுன்னா அதை பயன்படுத்தி எல்லா நோயும் தீர்த்துக்கிறதுக்கு ஐயா அழைக்கிறார், வாங்க.
எப்படி இருக்கு? அழுத வா வா உட்காரு. வீட்டுல போட்டு எண்ணெய் ஒரு உருவிட்டு சுருளியை வச்சு நல்லா ஒத்தரம் தரணும். ஒரு 2 ஹவர் 3 ஹவர் ஒத்தரம் கொடு, வலியே காணாம போயிடும். நீ பண்ணலாம் வலி இருக்கும். தெளிவா சொல்லி ஒரு நல்லா
கடு எண்ணெய், மஞ்சள், பூண்டு,
தொடுபரி போட்டு போட்டு கட்டி கட்டி
எவ்வளோ நாளைக்கு தேய்க்கணும்? எவ்வளோ
தாத்தா எவ்வளவு தேத்தா
சாப்பிடலாம் சாப்பிடணுமா?
சாப்பிட்டாங்க. அதெல்லாம் சாப்பிடலாம். கவிச்சார சாப்பிடணும். நெத்தில நாம வைக்கல, கவிச்சு சாப்பிட்டுக்க. சாப்பிட்டு மறுபடியும் எனக்கு ஒண்ணு கவிச்சா திக்கலாம். உனக்கு கவிச்சா சோறு இறங்காது உனக்கு.
ஆனா நான் ஏன் கட்டிட்டேன்ப்பா சுகருக்கு? நம்ம கேளு, என் பொண்ணு வாங்குவோம், சாப்பிட மாட்டேன், சாப்பிட மாட்டேன்.
மீன் நிறைய வாங்குவீங்க? மீன் மீன் நிறைய வாங்குவீங்க.
எல்லாம் யார் கட்டிட்டேன்ப்பா? என் பொண்ணு
மீன் சாப்பிடலாம், மீன் சாப்பிடலாம், மீன் சாப்பிடலாம்.
எல்லாம் வேற கட்டிடுமா? சுகருக்கு பயந்து நான் சாப்பிடுவேன்.
குழம்பு சாப்பிடலாம். வறுத்து அதெல்லாம் என்ன என்ன போடுறது? குழம்பு வச்சு சாப்பிடலாம். சில பொருளெல்லாம் அவாய்ட் பண்ணா ஒரு சுகர் குறைஞ்சிடும். சரியா? ஆமா.
எங்க இருந்து வரீங்க?
திருவேற்காட்டுல இருந்து வருமா.
எதுல?
ஏம்மா ஏம்மா?
எதுலம்மா ஐயா பார்த்துட்டு வரீங்க?
காலுக்கு பாரு போறேம்மா. காலுக்கோசம் வந்தேன்.
எவ்வளவு நாளாமா இருக்கு?
இதுக்குமா 2 வருஷமா இருக்குதுமா.
இது பரவாயில்லையா ஐயா கிட்ட வந்து?
ஆ பரவாயில்லம்மா. ம்.
ஐயா ஏதாவது காசு வாங்குறாங்களா?
இல்லைம்மா.
அன்னதானம் எப்படி?
ஆ நல்லா இருக்குதும்மா அன்னதானம்லாம்.
நீங்களும் சொல்லுங்க சாப்பாடு எங்களால
நல்லா ஏம்மா?
திருப்தியா இருக்கா ஐயா?
ஆ ஆ ஆ திருப்தியாக இருக்குதும்மா. எங்களுக்கு சரி, அங்கே ஒருத்தர் சொல்லி தான் வந்தோம் நாங்கள். ஒரு தம்பி சொல்லிச்சு, இந்த மாதிரி அந்த இடத்துக்கு போங்க, நல்ல இடம். நான் தான் வந்தோம்மா நாங்கள்.
சரி சரி. யாரு யாருண்ணே யாருண்ணே புடிச்சுங்க. வாயில வந்து யாரு சொல்லு இதுன்னு பாரு. யாரு சொல்ல மாட்டியா? சொல்ல மாட்டியா? யா நீங்க இங்க பாரு, என்ன பாரு, நான் அடிச்சு படாக்குன்னு பிடிச்சுனா அப்படி அடிக்க மாட்டேன்னு சொல்லு. யார் சொல்லு? உனக்கு என்ன வேணும் சொல்லு, வாங்கி தரேன். இந்த மகள் இருக்கு, என்ன வேணும் சொல்லு, என்ன வேணும் சொல்லு, வாங்கி தரேன். என்ன வேணும் உனக்கு?
பொண்ணு.
சரி, இரு, இரு. அழுகாம சொல்லு, அழுகாம சொல்லு. என்ன வேணும் சொல்லு, வாங்கி தரேன்.
என் பொண்ணுதான் என்ன காப்பாத்துனா.
சரி, என்ன வயசு உனக்கு? என்ன வயசு உனக்கு?
செத்து போயிட்டேன்.
சரி இரு, அழுகாம சொன்னேன்னா நான் உனக்கு சந்தோஷம் வச்சுக்கிறேன். அவனுக்கு என்ன வேணும் வாங்கி தரேன், அம்மாட்ட வாங்கி தரேன். உனக்கு என்ன வயசு? என்ன வயசு?
என் பொண்ணு காப்பாத்துறேன்.
எப்படி இருந்துச்சு? நோயாளியா? ஆ?
உடம்பு செத்து போயிட்டேன்.
உடம்பு இல்லை. இப்ப அம்மாட்ட இருக்கியா?
இல்ல
இல்ல ஐயா, அவங்க அம்மா இறந்துட்டாங்க.
அவங்க அம்மா இருந்தது, அதாவது பொண்ணுது, அது அவங்க அம்மா தெரியுது.
இது மக. ஆமா, அம்மா.
அம்மா இருந்து அம்மா தான் உட்காந்துருக்க பொண்ணுகிட்ட.
சரி.
பொண்ணை விட்டுட்டு என்னால போக முடியல.
கத்தா அந்த மகன் உடம்பு முடியல எனக்கு. நீ பத்தி நியாயமா? இல்ல நின்று பேசுற. என் மகன் மேல நிக்கிற உடம்பு முடியல, என்ன பண்றது?
என் குழந்தைதான் என்ன ஆதரிச்சது. பிள்ளைங்க ரெண்டு பேரும் இருந்து என்ன ஒண்ணுமே பார்க்கல.
பாரு, வேலை வீடியோல ஆத்மாவா வர வச்சு பேச வச்சா சரி உயிரை கொண்டு வந்து போடுவாங்க. நம்மள ஆட்டாமடிக்கா பேசுறது, நம்மள யாரும் போட மாட்டாங்க. பாரு எப்படி பேசுற ஆத்மா, அழகா பேசுற. உன் வயசு என்ன, பேர் என்ன?
கோகிலா.
யோகிலா. சரி, இந்த மகனை உனக்கு, இந்த மகனை விட்டு நீ உயிர் நல்லது பண்றியா பொண்ணுக்கு? இல்ல மகனை உடம்புல அவன் சரீரம் மாறியா?
இல்ல, என் குழந்தைய கூட்டிட்டு போயிட போறேன்.
எப்ப
காத்துன்னு இருக்கேன்.
எவ்வளவு நேரம் கூட்டு போற அம்மா அப்பா பொண்ண?
3 வருஷமா சந்தர்ப்பம் கிடைக்கல.
சரி, அது சந்தர்ப்பம் கிடைக்கலையா? சரி, அந்த பொண்ணு வாழ வேணாமா? நான் கேட்கறேன் சொல்ல.
என் குழந்தைய நான் கூட்டிட்டு போறேன்.
சரி, அது பசங்க பேசி பேரல இருக்கும் போது இந்த மாதிரி நீ பண்றது தப்பா ரைட்டா?
தப்புதான், ஆனா என் உசுறு அது.
அப்புறம் எப்படி இந்த மாதிரி சொல்றீங்க? உன் உசுறு நான் கேட்கிறேன், நீ செத்து போட்டீங்கன்னா உன்னோட விட்டு மகளை பிடிச்சி இந்த மாதிரி பண்றியா? தப்பு இல்லையா? தப்பா தெரியலையா? நான் கேட்கறேன், தப்பா தெரியலையா?
ஐயா
நான் கேட்க மாதிரி சொல்லு. இந்த மாதிரி விட்டு போயிட்டியா? போக முடியாதா? நான் கேட்க மாதிரி சொல்லு.
ஐயா, போன வாரம் தான் ராமேஸ்வரம்லாம் கூட்டிட்டு போனாங்க. நானும் கூடவே போனேன்.
சரி,
அந்த சிவன் தான் இங்க அமுச்சு விட்டுட்டாரு.
சிவனை கண்டிட்டு போயிட்டு இருக்கு.
ஆமா, அவர்தான் அந்த பொண்ணு அழுதுருக்கு சிவன் கிட்ட, அவரு அமுச்சிட்டாரு இங்க.
ஆ ஆ ஆ வாங்கி வாங்கி வாங்கி. ஆ
எனக்கு ஏதாவது பண்ணுங்க சாமி, நான் போயிடுறேன்.
உட்காரு. ஆ சரி, இந்த மறுபடியும் போக முடியுமா? போக முடியுமா முடியாதா? உட்காரு, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. உங்க மறுபடியும் போக முடிய முடியாதா?
நான் போயிடுறேன், இங்க வந்துட்டே இருக்க கூடாது.
இல்ல தெரியுது இல்ல, போயிடும் இல்ல.
ஆமா ஆமா, போயிடுறேன்.
திருப்பி கொடுத்தவங்கள கொஞ்சம் யோசனை பண்றேன்.
அதான் சிவன் அனுப்பிச்சிருக்காரு.
திருப்பி வாங்கிட்டா வாங்கிடா.
சிவன் தான் அனுப்பிச்சிருக்காரு.
இல்ல, உனக்கு என்ன வேணும் சொல்லு, வாங்கி தரேன்.
எனக்கு நிம்மதி வேணும்.
வேணுமா?
என் பிள்ளைங்க சேர்க்க மாட்டாங்க, செத்து கூட வாசல வெடிக்க விட மாட்டாங்க ஐயா.
இப்ப எங்க இருக்கிறீங்க? எங்க இருக்கிற ஒரு கூட்டணியில இருக்கிற நாலஞ்சு பேர் எங்க இருக்கீங்க?
என் பொண்ணு, எங்க வீட்டுக்காரர் எல்லாம் என் பொண்ணு வீட்டுலதான் இருக்கும். செத்துட்டோம்.
மொத்தமா அணுகூடாது, மொத்தமா வாங்க.
மொத்தமா என் பொண்ணு வீட்டுலதான் இருக்கோம்.
எவ்வளவு நாள் இருக்கீங்க? எத்தனை வருஷம் இருக்கீங்க?
நாங்க 3 வருஷமா இருக்கோம்.
அந்த மகன் உடம்பு முடி தாங்குமா?
அந்த வீடு கூட இல்ல, வீடெல்லாம் வாங்கிட்டாங்க, எதுவுமே இல்ல. நான் எங்க போய் இருப்பேன்?
அதுக்கு என்ன மகன் என்ன பண்ணுவா?
அதனால மக கூட இருக்கு.
மகளுக்கு போய் மகளுக்கு உடம்பு சரியில்லை, மகளை வர கூட்டு போறீங்க, சாவடி பண்றீங்க, தப்பு இல்லையாது?
அது என் உயிர்.
உன் வீட்டுல
இருக்க முடியாது.
இப்படி போற முடியுமா முடியாத மட்டும் சொல்லலாம்.
நானும் போயிடுறேன். இங்க வந்துட்டேன்ல, நானும் போயிடுறேன்.
இந்த மாதிரி தொடக்கூடாது வீடு.
வரமாட்டேன்.
ஆமா, எத்தனை பேர் இருக்கீங்க?
நான் வந்து நான் ஒண்டிதான். சாமி அழகு போட்டு வச்சிருக்காரு.
மக்க வீட்டுக்கார உங்க வீட்டுக்கார சொன்னீங்க,
அவர் வீட்டுல இருக்காரு, என் பொண்ணு வீட்டுல.
அவரு கூப்பிடு, அவரு கூப்பிடு.
அவர்
அவர் 4 மணிக்கு கூப்பிடுறானே.
வரமாட்டார். நான் கூட்டிட்டு போயிடுறேன் எல்லாரையும்.
இல்ல இல்ல, இந்த வா. என்ன பண்ண தூர போன மோனே வீட்டுக்கார சேர்த்து கூப்பிட்டு அப்படி. ஐயா அப்படி வந்து உட்காருங்க. மாட்டாரா மாட்டாரா மாட்டாரு பாருங்க. வீட்டுக்கார மாட்டாரு பாரு. வீட்டுக்காரர் ஏன் வர மாட்டாரு? ஒரு பொருள் சொல்லு. ஆட்டோ வேணாம், ஆட்டோ வேணாம். சொல்ல வண்டியா? பேர் என்ன அவன் பேரு?
என் பேரு மணி.
மணி.
நான் கூப்பிடுற வரமாட்டாங்க. இவ என் பொஞ்சாதி.
யாரு வர மாட்டேங்குது? கொஞ்சம் இப்ப அவரை வறட்சி இல்ல கொஞ்சம் நீ போறீங்களா?
என் பொண்ணு கூட இருக்கா, இட்டு நான் போயிடுறேன்.
எது பண்ண?
என் பொண்ணு ஒண்ணு செத்து போயிட்டு.
அதையும் கூப்பிடு, அதையும் கூப்பிடுவா. என்னைக்கு பார்க்க போற? பாத்துக்க வண்டியா? உங்க பொண்ணு பேர் என்ன? வாமா உட்காருமா, ஒன்னா உட்காருங்க.
மாலா.
சொல்லுங்க.
மாலா.
மானா வயசு என்ன?
வயசு 38.
38. நீ எப்படி சேர்த்தா? சரி வாணம், அதெல்லாம் வாணம் தெரியும். சரி, மாட்டு போயிருக்கீங்களா 3 பேரும்?
நாங்க போயிடுறோம்.
பொண்ணு
பிள்ளைங்க சேர்க்க மாட்டானுங்க, என்னென்னமோ பண்ணி வச்சுட்டானுங்க, உள்ள நாட விட மாட்டாங்க.
சரி, நான் போன வழி பண்ணி தரேன்.
நாங்க போயிடுறேன்.
போ
என் பொண்டாட்டி பிள்ளைங்களை எடுத்துன்னு போயிடுறேன்.
போயிடுல. இந்த மகளை தொந்தரவு பண்ணக்கூடாது.
நான் பண்ண மாட்டேன்.
ஏன்னா அது பாவம் உடம்பு முடியாம இருக்கு, ஒண்ணும் முடியாம இருக்கு. இந்த மாதிரி 3 பேரும் உட்கார்ந்தா மக தாங்குவான். நான் கேட்கிறேன் சொல்லு. வாய் திறக்கல
ஆமா, தப்புதான், என்னால முடியலையே, தப்புதான்.
விட்டு போறீங்களா?
நான் போயிடுறேன்.
சீ கொடுக்குறேன்.
படம்.
ரெடி எப்படி? ஐயா சத்தியமா?
ஐயா சத்தியமா.
ஆஞ்சநேய சத்தியமா?
ஐயா
சொல்லு, ஆஞ்சநேய சத்தியமா?
ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் சத்தியமா, சத்தியமா.
என்னப்பா சொல்லு. சத்தியமா? இப்படி காசி சத்தியமா?
நரசிம்மர் சத்தியமா.
இந்த மாலை விட்டு பேர் சொல்லு.
இந்த மகளை விட்டு கோகிலா, பொண்ணு பேரு நாகு.
அதான்
நாக விட்டுட்டு நாங்க போயிடுறோம்.
வீட்டுக்கு அம்மா பேரு, வீட்டுக்காரர் பேரு, பொண்ணு பேரு, 3 பேர் சொல்லு.
மணி, கோகிலா, மாலா 3 பேரும் மகளை விட்டு
இந்த 3 பேரும் மாலை விட்டு முக்கால் சத்தியமா போனடி.
முக்கால் சத்தியமா.
புரியுதா? கொடுத்தா கொடுத்தா முடிஞ்சோட பாத்தீங்களா? என்ன எவ்வளவு அமௌண்ட் வருது?
எவ்வளோ ஹாஸ்பிட்டல் ஐயா.
கை முடிதா, கை முடிதா.
ஓகே. சில வீடியோல பார்த்தேன், ஆத்மா நேரடியா பேசுதுன்னு. இது நேரடியா பேசணும், மகள் தான் பேசுறோம், பப்ளிக் தான் போடுறோம், எடுக்கிறோம். நில்ல மாட்டாங்க, விடுங்க விடுங்க. கும்பிடாத என்னை ஏத்தா கும்பிடுற எழுதிட்டான்.
அதனால கால் வலி கை வலி உடம்பு நல்லா ஆயிட்டான் சாமி, நல்லா.
எப்படி எப்படி நல்லா இருக்கியா? எவ்வளவு நாள் ஆசைப்பட்டேன்,
அவங்க 3 வருஷம் அதை சேர்த்து 3 வருஷமா பட்டு.
இப்ப எப்படி இருக்குது? கேட்டீங்களா? எப்படி மக்கள் கேட்பேன், உட்காருங்க. தோலாமா தான் புடவை.
ஊட்டி வரைக்கும்.
ஐயா நான் சொன்னது பண்ணணும். ஏன் நான் பண்றத விட நீங்க பண்ணணும். ஆமா, திருப்பி செய்யணும்.
திருப்பதி என்ன செய்யணும்னு கேக்குறேன்.
வேண்டுதல் வச்சுட்டீங்களான்னு கேக்குறாங்க.
இல்லை சாமி, மொட்டை அடிக்கணும்,
இல்லையா பாட்டம் போட்டு
மொட்டை அடிக்கணும் ஐயா.
காசு
அப்பப்போ எடுத்துட்டு போயிடுவோம் செலவு பண்றோம்.
இல்லை, நீங்க செலவு பண்ணிட்டு தான் வரீங்க.
அது நாங்க எடுக்கல, அது ஒரு சாமிக்குன்னு போட்டு அதை எடுத்துட்டு போயிடுவோம்.
பிராடு இது இந்த செலவு பண்ணவே வருது
பையன் வருஷம் வருஷம் போவான், அவன்கிட்ட எடுத்து கொடுப்போம்.
வருது ஒரு செலவு பண்ணவே வருது.
சாமி சில்லறை மாத்தி எடுத்து போட்டாங்க. அப்படிலாம் எடுக்கக்கூடாது, சில்லறை இல்லைன்னு அதுல இருந்து எடுத்து மாத்தி போட்டாங்க ஐயா. அதெல்லாம் பண்ணக்கூடாது ஐயா.
பண்ண பண்ண நான் என்ன இனிமேல் யாருக்கும் எனக்கு கூட சரி, யாருக்கு எந்த சாமிக்கு வேண்டுதல் பண்ணாதீங்க. உங்களுக்கு எங்க பிடிக்குதோ அந்த தர்மத்தை கொடுத்துருங்க. புண்ணிக்கிறீங்க, உண்டி போறீங்க, கஷ்டப்படுறீங்க செய்ய, அப்புறம் நீங்க தான் கஷ்டப்படுறீங்க, அப்புறம் சாமி மேல போடுறீங்க. என்ன பேசுற அப்ப ரைட்டா?
கரெக்ட்.
தர்மம் பண்ண பாருங்க, அவ்வளவுதான். எனக்குன்னு சொல்ல, ரோட்ல போற எத்தனை பேர் வயசான உட்காந்து பாருங்க, ரெண்டு இட்லி மூணு இட்லி கொடுங்க, அப்பதான் புண்ணியம் கிடைக்கும்.
அதெல்லாம் செய்வோம் ஐயா. நல்லா செய்வோம்.
நான் கஷ்டப்பட்டு வந்ததுனாலதான் மக்களுக்கு நான் ஆல்ரெடி காசு அமௌண்ட் கேட்காம உங்களால முடிஞ்சு கொடுங்க, தர்மம் கேட்டு வரேன். இல்லை ஒரு நாள் எவ்வளோ வாங்கலாம்? வாங்க முடியுமா?
வாங்குவாங்க ஐயா.
நான் வாங்குறேன், எனக்கு இல்லை, உங்களால முடிஞ்சு கொடுங்க, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் தான் கேட்டு வாங்க. நான் சூழ்நிலைக்காக பண்ணல, மக்கள் சூழ்நிலைக்காக நான் பண்றேன். மக்களுக்காகவே இருந்து மக்களுக்காக கஷ்டப்படுறாங்க இருந்தால் மக்களை மீண்டும் கொண்டு வரதுக்காக நான் படிக்கிறேன். அதே மாதிரி ராஜி வெட்டி சென்று பிறகு மக்களுக்கு சேரணும், ரொம்ப அவசரப்படுறாங்க, மக்கள் வந்து இங்க பயன்படுத்தாத அவருக்கு போறாங்க.
உங்க குடும்பம் ஓடணும். இப்ப பாக்கணும் நான் உங்களை. போடு குடும்பம் போக, நடந்து போங்க, நடந்து போங்க வேமா. எப்படிதான் இருக்கு?
நல்லா இருக்கு ஐயா.
போங்கம்மா.
நான் வந்து விருகம்பாக்கத்துல இருந்து வரேன். யூடியூப்பை பார்த்துட்டு தான் வந்தேன். வந்து பார்த்ததுல இப்போ பரவாயில்ல. உடம்பு ஒரு 3 வருஷமா சரியில்லாத இருந்துச்சு. ஐயா கிட்ட வந்ததும் சரியாயிடுச்சு.
ஐயா ஏதாவது காசு வாங்கினாங்களா?
இல்லை, காசெல்லாம் வாங்கலை. நம்ம இஷ்டப்பட்டதை கொடுக்கணும். சாப்பாடெல்லாம் போட்டாங்க. வந்த பசி நேரத்துக்கு சாப்பிட்டோம். நல்லா திருப்தியாக நல்லா நல்லா நடந்தது.
ஐயாவை பார்த்துட்டு போறது திருப்தியா இருக்கா?
அது ரொம்ப திருப்தியாயிடுச்சுமா.
சார் நல்லா உட்காரலாம், உட்காரேன் சார், எல்லாம் ஒன்றும் இஷ்யூ இல்லை. இந்த கால்
உட்காரத பத்தி வேற யாருமே உட்காந்துருவாங்க.
இல்லை சார், உட்காரும் போது இந்த கால் மட்டும் வலியாது, இந்த கால் மட்டும் வலி.
உட்காந்து பாரு, உட்காந்து பாரு, உட்காந்து பாரு. நல்லா எவ்வளவு நேரம் உட்காரு பாத்துக்கலாம். இருக்கான்னு பாரு இப்ப.
லைட்டா லைட்டா இருக்கு.
அது எவ்வளவு செலவு பண்ண?
இல்லை, இது செலவு பண்ணி யூடியூப் பார்த்தோம் நிறைய.
இங்கே வண்டியா? இப்ப எப்படி வச்சு பாரு, இப்ப எப்படி பாரு.
இந்த இடம்
பாரு, எஞ்சி பாரு, நோட்டு உட்காந்து பாரு, எஞ்சி
இந்த இடம்
பாரியா. நான் என்ன சொன்னேன்? உட்காந்து பாருன்னு. எனக்கு எப்படி இருக்குன்னு?
கொஞ்சம் லைட்டா இருக்கு, லைட்டா
உடனே தீராது. நான் பாதி வழிதான் பண்ணு ஒரு நேரம் உட்காந்து இருக்கீல்ல, நேரா பாத்ரூம் உட்காந்து முதல்ல கீழே விழுந்துருப்பீல்ல, இந்த சோறு பிடிப்பீல்ல,
இல்ல, அது மாதிரி இது பிடிச்சிருந்தா அந்த மாதிரி இப்போ ட்ரை பண்ணிட்டு நான்
இன்னைக்கு எப்படி தெரியுது இப்ப?
கொஞ்சம் எம்ஆர்ஐ எடுக்க சொன்னாங்க டாக்டரு.
ஏமா இருக்குமா?
எம்ஆர்ஐ எடுக்க சொன்னாங்க.
எடுக்க வேண்டியதானே?
இல்லை, நான் யூடியூப் பார்த்தோன்னு இங்கே வந்துட்டேன் நான்.
இது நான் பண்றதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க.
ஓகே,
சரியா? சரிதா? ஏன்னா சரி சரி, உங்களுக்கு என்ன வயசு?
இந்த 52.
அப்படி என் தம்பி அப்படி அண்ணன் போயிட்டு போயான். நான் மனுஷன் தானே. வச்சுக்கிறீங்க? நான் ஒரு மனுஷன் தான்யா. வை வை கால நல்லா.